அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb தமிழ் நியூ சிலபஸில் எட்டாவது பாடமாக இருக்க திறனாய்வு பார்த்துட்ருக்கோம். திறனாய்வியலை இலக்கிய திறனாய்வியல் தா.ஏ.ஞானமூர்த்தி புத்தகத்திலேருந்து பார்த்துட்ருக்கோம். வினாயன் இரநூத்தி எழுபத்தி மூன்று, கவிதையின் தன்மை உலகின் ஒரு பகுதியும் அன்று, உண்மை உலகின் பிரதியும் அன்று, அதுவே தனிப்பட்டதும் முழுமையும் தன்னுரிமையுடையதுமான தனி ஓர் உலகமாகும் என்றவர் ரிச்சர்ட்ஸ். கவிதையின் தன்மை உலகின் ஒரு பகுதியும் அன்று, உண்மை உலகின் பிரதிநிதியும் அன்று, அதுவே தனிப்பட்டதும் முழுமையும் தன்னுரிமையுடுமா உடையதுமான தனி ஓர் உலகமாகும் என்றவர் ரிச்சர்ட்ஸ். வினாயன் இருநூத்தி எழுபத்தி நான்கு, கவிதையின் மதிப்பு முழுமையும் அதன் உள்ளத்திலிருந்தே மதிப்பிடுதல் வேண்டும் என்ற பிராட்லியின் கருத்தை ரிச்சர்ட்ஸ் மறுக்கிறார். கவிதையின் மதிப்பு முழுமையும் அதன் உள்ளத்திலிருந்தே மதிப்பிடுதல் வேண்டும் என்ற பிராட்லியின் கருத்தை ரிச்சர்ட்ஸ் மறுக்கிறார். வினாயன் இருநூத்தி எழுபத்தி ஐந்து, கவிதையாவது யாப்பினால் ஆக்கப்பெறுவது என்றவர் ஜான்சன். கவிதையாவது யாப்பினால் ஆக்கப்பெறுவது என்றவர் ஜான்சன். வினாயன் இருநூத்தி எழுபத்தி ஆறு, இலக்கிய வகைகளுள் பாட்டு வடிவில் உள்ள இலக்கியமே மிக பழையது. இலக்கிய வகைகளுள் பாட்டு வடிவில் உள்ள இலக்கியமே மிக பழையது. வினாயன் இருநூத்தி எழுபத்தி ஏழு, அறிவோடு கற்பனையை சேர்த்து உண்மையோடு இன்பத்தை இணைக்கும் கலையே கவிதை என்கிறார் மில். அறிவோடு கற்பனையை சேர்த்து உண்மையோடு இன்பத்தை இணைக்கும் கலையே கவிதை என்கிறார் மில். வினாயன் இருநூத்தி எழுபத்தி எட்டு, இயல்பாகவே உணர்ச்சி செறிந்த கருத்தும் சொற்களும் பாட்டாகும் மில். இயல்பாகவே உணர்ச்சி செறிந்த கருத்தும் சொற்களும் பாட்டாகும் என்றவர் மில். வினாயன் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது, இசையோடு பொருந்திய கருத்து கவிதை என்றவர் கார்லைல். இசையோடு பொருந்திய கருத்து கவிதை என்றவர் கார்லைல். வினாயன் இருநூற்றி எண்பது, கவிதையை பொதுவாக கற்பனையின் விளக்கம் என்று கூறலாம் என்றவர் ஷெல்லி. கவிதையை பொதுவாக கற்பனையின் விளக்கம் என்று கூறலாம் என்றவர் ஷெல்லி. வினாயன் இருநூத்தி எண்பத்தி ஒன்று, கவிதை கற்பனை உணர்ச்சி ஆகியவற்றின் மொழியாகும் என்றவர் ஆசிலிட். கவிதை கற்பனை உணர்ச்சி ஆகியவற்றின் மொழியாகும் என்றவர் ஆசிலிட். கவிதையை வந்து கற்பனை உணர்ச்சி ஆகியவற்றோட மொழின்னு சொன்னவர் ஆசிலிட். வினாயன் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு, தன் கவிதை அறிவியலுக்கு மாறானது, அதன் முதன்மையான நோக்கம் இன்பமே. சாரி கவிதை அறிவியலுக்கு மாறானது கவிதை அறிவியலுக்கு மாறானது, அதன் முதன்மையான நோக்கம் இன்பமே, உண்மையை உணர்த்துவதன்று என்றவர் கோல்ரிட்ஜ். கவிதை அறிவியலுக்கு மாறானது, அதன் முதன்மையான நோக்கம் இன்பமே, உண்மையை உணர்த்துவதன்று என்றவர் கோல்ரிட்ஜ். வினாயன் இருநூத்தி எண்பத்தி மூன்று, பாட்டு அறிவுகள் அனைத்தினுடைய மூச்சும் நுண்ணிய உணர்வும் ஆகும். வேர்ட்ஸ்வர்த்.
பாட்டு அறிவுகள் அனைத்தினுடைய மூச்சும் நுண்ணிய உணர்வும் ஆகும். வேர்ட்ஸ்வர்த். பாட்டு அறிவுகள் அனைத்தினுடைய மூச்சும் நுண்ணிய உணர்வும் ஆகும் என்றவர் வேர்ட்ஸ்வர்த். வினா எண் இருநூத்தி எண்பத்தி நான்கு. கவிஞனின் உள்ளத்திலிருந்து பொங்கி வழியும் உணர்ச்சியே கவிதை. அவ்வுணர்ச்சியை அமைதியாக நினைவுக்கு கொண்டு வந்து நெறிப்படுத்துவதிலிருந்து கவிதை தோன்றுகிறது என்றவர் வேர்ட்ஸ்வர்த். கவிஞனின் உள்ளத்திலிருந்து பொங்கி வழியும் உணர்ச்சியே கவிதை. அவ்வுணர்ச்சியை அமைதியாக நினைவுக்கு கொண்டு வந்து நெறிப்படுத்துவதிலிருந்து கவிதை தோன்றுகிறது என்கிறார் வேர்ட்ஸ்வர்த். வினா எண் இருநூத்தி எண்பத்தி ஐந்து. அழகின் ஒளிநய படைப்பே கவிதை என்றவர் எட்கர் ஆலன் போ. அழகின் ஒளிநய படைப்பே கவிதை என்றவர் எட்கர் ஆலன் போ. வினா எண் இருநூத்தி எண்பத்தி ஆறு. உயர்தர உணர்ச்சிக்காக சீரிய கருத்துக்களை கற்பனை வாயிலாக குறிப்பாக உணர்த்துவது கவிதை என்றவர் ரஸ்கின். உயர்திர உயர்தர உணர்ச்சிக்காக சீரிய கருத்துக்களை கற்பனை வாயிலாக குறிப்பாக உணர்த்துவது கவிதை என்றவர் ரஸ்கின். வினா எண் இருநூத்தி எண்பத்தி ஏழு. கவிதை பண்புகளான உணர்ச்சியும் கற்பனையும் ஒளிநய மொழி அல்லது யாப்பு வடிவத்தில் அமையும் போது கவிதை உருவாகிறது. அவ்வடிவம் இல்லையேல் கவிதை உடலற்ற உயிராகும். வெறும் வடிவம் மட்டும் இருப்பின் கவிதை உயிரற்ற உடலாகும். கவிதை பண்புகளான உணர்ச்சியும் கற்பனையும் ஒளிநய மொழி அல்லது யாப்பு வடிவத்தில் அமையும் போது கவிதை உருவாகிறது. அந்த வடிவம் இல்லை அப்படின்னா கவிதை உடலற்ற உயிர். வெறும் வடிவம் மட்டுமே இருப்பின் கவிதை உயிரற்ற உடலாகும். வடிவம் இல்லை அப்படின்னா ஒரு கவிதை அப்படிங்கிறது உயிரற்ற உடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் இருநூத்தி எண்பத்தி எட்டு. உணர்ச்சி வாய்ந்த பல்வகை இலக்கியங்களை யாப்பு வடிவத்தில் எழுதுவது கவிதை என்று வின்செஸ்டர் கூறுகிறார். உணர்ச்சி வாய்ந்த பல்வகை இலக்கியங்களை யாப்பு வடிவத்தில் எழுதுவது கவிதை என்று வின்செஸ்டர் கூறுகிறார். வினா எண் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது. அடியின் சிறப்பே பாட்டெனப்படுமே என்று குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். அடியின் சிறப்பே பாட்டெனப்படுமே என்று கூறும் நூல் தொல்காப்பியம். வினா எண் இருநூத்தி தொண்ணூறு. யாப்பு வெறும் அணிகலனே அன்றி அதனால் கவிதை உருவாகாது என்றவர் பிலிப் சிட்னி. யாப்பு வெறும் அணிகலனே அன்றி அதனால் கவிதை உருவாகாது என்றவர் பிலிப் சிட்னி. இன்னைக்கு இரநூற்றி தொண்ணூறு வரையிலான வினாக்கள் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் தா.ஏ.ஞானமூர்த்தி புத்தகத்தில் இருக்க மீதி இருக்க வினாக்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.